சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக எந்தவிதமான பின்புலமும் இல்லாமல் காசை அடிப்படையாக வைத்து நடக்கக்கூடிய கட்சிகளின் எதிர்ப்பு இருந்தும் தன்னந்தனியாக அரசியல் காட்டிற்குள் நின்று தனியாக தனித்துவமான புலியும் போன்று நிற்கக்கூடிய ஒரு கட்சிதான் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியை வீழ்த்துவதற்கு, இந்த கட்சியை அழிப்பதற்கு, இந்த கட்சியின் தலைமையை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கு பல்வேறு முயற்சிகள் பல காலகட்டங்களில் நடந்து வருகிறது என்பது வரலாறு. இந்த 14 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிற்கு விமர்சிக்கப்பட்ட கட்சிகள் என்றால் அது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தான் முதலிடத்தை பிடிக்கும். பிற கட்சிகளை எல்லாம் விமர்சிப்பார்கள், அதோடு விற்று விடுவார்கள். ஆனால் வளர்கும் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வீழ்த்துவிட வேண்டும், அழித்துவிட வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தோடு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ச்சியாக அவதூறு குப்பைகளை வீசிக்கொண்டே இருக்கின்றார்கள், இருப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கிடையே தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் பொழுது ஒரு வியூகத்தை வகுத்து அதன் வாயிலாக மக்களை சந்தித்து அதன் மூலமாக கிடைக்கப்பெறும் வாக்குகளை வைத்து இப்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்கின்றது. மேலும் இது தொடர்ச்சியாக இதற்கு பின்பும் இதே போன்றுதான் செயல்படும் என்பதற்கு சரியான நேரமாக இந்த நாம் தமிழர் கட்சியின் இப்பொழுது 2026 தேர்தல் இருக்கப் போகின்றது. காரணம், 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்ன முடிவெடுக்கப் போகின்றதோ ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலும் அதற்கு தகுந்தாற்போல் திரும்பிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறுகின்றார், 20% வாக்குகள் கிடைத்த பிறகு நிச்சயமாக எங்கள் தலைமையில் மாபெரும் கூட்டணியை அமைத்து நாங்கள் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளருக்கு போட்டியிடுவோம் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அடிப்படையிலேயே தொடர்ச்சியாக எல்லா முயற்சிகளும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் மேலும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காகவும் அதற்காக இருக்கக்கூடிய அரசியலுக்காகவும் தொடர்ச்சியாக முயற்சித்து வருகின்றது. இதில் ஏதாவது ஒரு இடத்தில், எங்கே ஒரு இடத்தில் பிரச்சனை நடந்தாலும் அங்கே முதல் ஆளாக முன் ஆளாக நின்று அதற்கான உண்மையையும் நேர்மையையும் எப்படி சரி செய்ய வேண்டும் அந்த இடத்தில் அந்த பிரச்சனைகளை என்பதையெல்லாம் முதல் ஆளாக நின்று செய்யக்கூடியது இதுவரை நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான். அப்படிதான் ஒட்டுமொத்தமாக எல்லா விதமான செயல்பாடுகளிலும் நாம் தமிழர் கட்சி தன்னை முன்னிலைப்படுத்தி எல்லாவற்றையும் செய்து மக்களுக்கு வெற்றியும் அடைய செய்கின்றது. ஆட்சி கட்டலில் ஏறாமல், அதிகாரத்தை அடையாமல் தொடர்ச்சியாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் மட்டும்தான்.
பிற கட்சிகளெல்லாம் பெயரளவிலேயே ஒரு எதிர்ப்பை பதிவு செய்வார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் தான் நேரடியாக மக்களிடத்திற்கு சென்று அங்கே நடப்பதை முழுமையாக விசாரித்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது வருகின்ற 2026 தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு விடயத்தை கையில் எடுக்கின்றதோ அதை அடிப்படையாக கொண்டே பிற கட்சிகளெல்லாம் செந்தமிழன் சீமானை அப்படியே பின்பற்றி மக்களிடத்தில் காசு பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற சிந்தனையில் இருப்பார்கள். ஆனால் சீமான் ஒருபொழுதும் வீழ்த்த முடியாத ஒரு சக்தியாக மீண்டும் 2026 தேர்தலில் வளர்ந்து 20% வாக்குகளுக்கு மேலாக மக்களிடத்தில் பெறுவார் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. இது நிச்சயம் ஒரு நாள் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வது போன்று ஒரு நாள் நிச்சயமாக இது வெல்லும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.